ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? நாளை நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த சேனல் அநேகர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா நேற்றுக்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் அதை மறக்காமல் போடும்படி அது சாயங்காலம் தான் குரூப்பில் போட்டிருந்தேன். அதை குரூப்பில் போட்ட பிறகு தான் வியூஸ் ஆச்சு. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றது தான் தெரியுது. அப்படியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா என்னதுன்னா, போட்ட உடனே நாங்கள் யூடியூப்பில் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். ஏன்னா சில காரியங்கள், வேலைகள் நிமித்தம், ஊழியங்கள் நிமித்தம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால எங்களால் அதை வந்து குரூப்புகளை வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியல. ஸோ இனிமேல் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களுடைய இருதயம் பூரிக்கத்தக்கதாய் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நிச்சயம் கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்தை பூரிக்க செய்யும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் எட்டாவது வசனம். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவை போல் ஆக்குவேன்? உன்னை எப்படி செபேமை போல் வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. எப்பிராயீமே, எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை நான் எப்படி மறப்பேன்? உன்னை அப்படி நான் கைவிட்டுட்டுனா என் இருதயம் எனக்குள்ளாக குழம்பும், என் பரிதாபங்கள் ஏகமாயிருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இயேசு ஒரு நாளும் நம்மை விட்டு விலகவே மாட்டார். ஏன்னா அவர் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். மணவாளன் இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய உன்னையும் என்னையும் அவர் கரம் பிடித்திருக்கிறார். ஆகையால் ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட்டதாக ஒருவரும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது அவருடைய இருதயம் பரிதவிக்குமா, குழம்புமா?
அப்ப இதெல்லாம் நடக்காதபடி, என் இருதயம் குழம்பாதபடி, பரிதவிக்காதபடிக்கு நான் உன்னை காத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறேன். உன்னை நான் பாதுகாத்துக் கொள்வேன், பயப்படாதே. மனுஷன் இந்த உலகத்துல உன்னை கைவிட்டு இருக்கலாம், நீ நம்பினவர்கள் கைவிட்டு இருக்கலாம், கடைசி வரைக்கும் இருப்பேன் என்று சொன்னவர்கள் உன்னை கைவிட்டு இருக்கலாம், பேசியிருக்கலாம், ஏசியிருக்கலாம். பல விதத்திலே உன்னை என் அன்பு தேவ பிள்ளையே மறந்து போய் கூட இருக்கலாம். ஆனா மறக்காத தேவன் நம்மை, என் அன்பு தேவ பிள்ளையே மறக்காத தேவன் இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏன்னா அந்த எப்பிராயீமை எப்படி கட்டி இழுத்தாராம்? அன்பின் கயிற்றினாலே கட்டி இழுத்தாராம். இஸ்ரவேல் ஜனங்கள் என் அன்பு தேவ பிள்ளையை முரட்டாட்டமானவர்களாய் இருந்தாலும், தேவ பிள்ளைகள் சில நேரங்களிலே வழிவிலகி போயிருந்தாலும் அவர்களை விட்டுவிடாதபடி அன்பின் கயிறாகிய என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ வசனம், கர்த்தருடைய கிருபை, வரங்கள், தயவு, இது எல்லாவற்றினாலும் அவர்களை தம் பக்கமாய் கட்டி இழுக்கிறார், இழுத்துக் கொள்கிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக கைவிட்டே கைவிடப்பட்டே என்னை கைவிட்டு விட்டார்கள், அவ்வளவுதான் அப்படி என்று சொல்லி யாராவது நீங்கள் இருப்பீர்கள் ஆனால் ஆணித்தரமாய் அதிகாரப்பூர்வமாய் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இயேசு உங்களை கைவிடவில்லை. மனுஷர்கள் தான் கைவிட்டு இருக்கிறாங்க, நீ நம்பினவர்கள் தான் உன்னை கைவிட்டு இருக்கிறாங்க, உன்னோடு கூட இருந்தவர்கள் தான் உன்னை கைவிட்டு விட்டு விலகி போயிட்டாங்க. இயேசு உன் வலது பக்கத்தில் இருக்கிறார், உன் வலது பார்சத்தில் இருந்து கொண்டு இப்பவும் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கிறார், உன் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய சமூகத்திலே, நீ இருக்கிற இடத்திலே, நீ வாசம் பண்ணி கொண்டிருக்கிற இடத்திலே, ஒருவேளை நீ டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம், ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே வீடியோ ஆன் பண்ணி வைத்துட்டு நீ வீட்டு வேலையை கூட செய்து கொண்டிருக்கலாம், இல்ல ஆபீஸ்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். எந்த இடத்துல இருந்தாலும் தேவன் உன் நடுவில் இருக்கிறார். தேவன் நம் நடுவில் இருக்கிறார். எங்க ரெண்டு மூன்று பேர்கள், ஒன்று நீங்க இருக்கிறீங்க, ரெண்டாவது நான் இருக்கிறேன். அல்லேலூயா. மூன்றாவது கர்த்தருடைய வார்த்தை. இன்றைக்கு ஆவியானவர் உங்க நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ரீமா ஹானா துரியா சந்தரி வீக்கமா. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்க தனிமை அல்ல.
தனிமையை போல நீங்க வெறுமையாக்கப்பட்டு இருக்கிறீங்க. அந்த வெறுமையான இடத்தை பூர்த்தி செய்யும்படியா, நிரப்பும்படியா கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்க நடுவில் இருக்கிறார். நீ காலியான பாத்திரத்தை போல அநேகர்களால் கை கால்களை கழுவும்படியாக நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தை போல, வெளியிலே ஓரமாக ஒதுக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை போல நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அந்த வெறுமையான பாத்திரம், அந்த கச்சாடி தான் எனக்கு தேவை, அந்த கச்சாடி தான் எனக்கு தேவை. எல்லாராலும் புறம் அதாவது புறம்பாக்கப்பட்ட, எல்லாரும் தங்களுடைய கால்களில் இருக்கிற அசுத்தங்கள், தூசிகள், மண், சேறு, சகதிகளை கழுவிட்டு போகும்படியா வைக்கப்பட்ட, புறம்பாய் தள்ளப்பட்ட அந்த பாத்திரம் தான். ஒருவேளை நீ அந்த பாத்திரமாய் கூட இருக்கலாம், இருந்து கொண்டிருக்கலாம், உன் வாழ்க்கை அப்படி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ தான் எனக்கு தேவை, உன்னைதான் நான் நிரப்ப போறேன், உன்னிடத்தில் இருந்துதான் நான் அற்புதத்தை செய்ய போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா ஒரு கல்யாணத்துல அது நடந்ததே, உன் வாழ்க்கையிலே அது நடக்கிறது, இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை கர்த்தர் ஒரு நாளும் மறக்காத தேவன், புறம்பாய் தள்ளாத தேவன். ஒவ்வொரு நாளும் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாய் உன்னோடு கூட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உன்னை கைவிட மாட்டார். சந்தோஷமா இருங்க, ஜெபிப்போமா? ஒரு நாள் விட மாட்டாருங்க. கை பிடிச்சிட்டாருன்னா பிடிச்சதுதான். அந்த கரத்திலிருந்து கூட உன்னை விலக்க ஒருவராலும் முடியாது. எந்த மந்திரத்தினாலும் தந்திரத்தினாலும் எந்த மனுஷனாலும் அந்த கரத்திலிருந்து ஒருவனை உன்னை விடுங்க முடியாது. நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசமா இருக்க ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை கைவிடாத தெய்வமே, சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரே முத்து செய்கிறேன், உம்முடைய பாதத்தில் நான் முத்து செய்கிறேன், முத்து செய்து நான் செபிக்கிறேன். நாங்கள் கைவிடப்பட்டோம் என்று சொல்லி நினைத்த நேரங்கள் எல்லாம் கர்த்தர் எங்க கூட இருந்த ஆட்சி நீங்க, தேர்ச்சி நீங்க, அரவணைத்தீங்க. ஆனா இன்றைக்கு எங்களோடு கூட தீர்க்க தரிசனமாய் முகமுகமாய் பேசியிருக்கிறீங்க. உன்னை நான் கைவிட மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி இயேசு சுவாமி எங்களை கைவிடாதபடி காத்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களை கரம் பிடித்ததற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன்.
உங்கள் இருதயம் குழம்பும் என்று சொல்லி இருக்கிறீங்களே. எவ்வளவு எங்க மேல பாசம் வைத்திருந்தா, அன்பு வைத்திருந்தா, ஆண்டவரே இருதயம் குழம்பும் என்று சொன்னீங்களே. இயேசு சுவாமி, எங்களை கைவிடாதபடிக்கு எங்களை காத்து நடத்துகிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையும், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் நீங்க ஆண்டவரை மீண்டும் ஒரு விசை கரம் பிடித்து கட்டி எழுப்பும்படியா ஜெபிக்கிறேன். வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறார். இந்த கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். பலத்த காரியத்தை செய்கிறார். இரத்த கோட்டைக்குள்ளா சுவாமி ஆண்டவரே எங்களை மூடி மறைத்து தீங்குகளுக்கும் பொல்லாப்புக்கும் நாச மோசங்களுக்கும் துரோகங்களுக்கும் விரோதங்களுக்கும் எங்களை விலக்கி காத்தருளும். இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடுங்க இயேசுவின் ரத்தம். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுவதற்காக ஸ்தோத்திரம். கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்கு நான் செபிக்கிறேன், ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் வருகிற எல்லா ஜெப விண்ணப்பங்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்டு யாவரையும் எங்கள் யாவரையும் கைவிடாதபடி காத்து நடத்துவேன் என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.